வாழப்பாடி அருகே உலக புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவிலில் கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் சுவாமிக்கு சிறப்பு வழிபாடு. ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புத்திரகவுண்டன் பாளையத்தில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் அமைந்துள்ளது. திருக்கோவிலில் இன்று கார்த்திகை மாதம் வளர்பிறை சஷ்டி திதியில் மூலவர் முருகப்பெருமான் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர் மற்றும் பல்வேறு வாசனை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பின்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் காத்திருந்து அரோகரா என கோஷமிட்டு சாமி தரிசனம் செய்தனர்.
நலன்களையும் பெற்று நீடூழி வாழ சுவாமி பிரார்த்திக்கின்றோம். தேங்காய் பழம் அர்ச்சனை கூட இருக்கிறவங்க, தாய்மார்கள், வேண்டுதல் வச்சிருக்கிற அன்பர்கள், மூலஸ்தானத்துக்கு முன்னாடி கல்யாண குலத்தோடு சுவாமி வீட்டிருக்கிறார். இங்கே மாங்கல்ய பலம் தருகின்ற குங்குமார்ச்சனைகள் செய்யப்பட்டு திருமாங்கல்ய கயிறு வளையல் குங்கும பிரசாதங்கள் வழங்க இருக்கிறார்கள். பக்த கோடிகள், தாய்மார்கள் பிரசாதங்களை பெற்றுக்கொண்டு அதே போல நான்கு கால வேளையிலும் சுவாமிக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட மேவ வராதே வினை வெற்றி வேலாயுத பெருமானுக்கு அரோகர. முத்துமலை முருகப் பெருமானுக்கு அரோகர.
कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः प्रचोदयात्। षडानं कुङ्कुमरत्नवर्णमहामयं दिव्यमयूरवाहनं रुद्रस्य सोमसुरसंज्ञनायं ब्रह्मण्यदेवं शरणं प्रपद्ये।
வீடியோ எடுக்கிறாரு சொன்ன இல்லையா அன்னைக்கு?
ஆமா வாமா, உள்ள வந்துருங்க, வாங்க, நடந்து வாங்க, நடந்து வாங்க.